ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதியில் இன்னைக்கு ஆதி போய் என்ன பண்ணுறாருன்னா இந்த சொத்து விஷயத்தை போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கிட்ட வந்து பேச வர்றாருங்க. அவங்க இதுக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, அதே சமயத்தில் மறக்காம லைக்கையும் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆதி பெட்ரூமில் உட்காந்து ஏதோ யோசனை பண்ணிட்டு இருக்காரு. அப்போது ஒரே சோகமும் ஒரே கோபமாக பார்த்தீங்கன்னா தமிழ் பாப்பா கொண்டு வந்து பேக்கை தூக்கி போடுறாங்க. என்னாச்சு தமிழ் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் இப்படி மூட் அவுட்டாக இருக்கீங்க எங்கள் பொண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. ஆதி அதை நீங்களே கேளுங்க அப்படின்னு பாரதி சொல்கிறாங்க. அப்பா ஹோம்ஒர்க்கில் ஓவராக கொடுத்துருக்காங்கப்பா, நிறைய ஹோம்ஒர்க் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க, அடுத்த வாரம் வேற டெஸ்ட்டு, இதெல்லாம் நினைக்கிறப்ப மூட் அவுட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ். அதுவும் மேக்ஸ் இருக்கே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுதுப்பா அப்படிங்கிறாங்க. மேக்ஸா? ஐயா யார் தெரியுமா மேக்ஸா? சென்டம், எப்பவுமே சென்டம். ஏன் பொண்ணு இப்படி சொல்லாமா, வா உட்காரு புக்கெல்லாம் கொடு அப்படின்னு சொல்லி வாங்கி பார்த்துட்டு இருக்காரு. அப்பா நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வர்றாங்க. அதுக்குள்ள பாரதி போய் ஜூஸ் எல்லாம் எடுத்துட்டு வர்றாங்க. புக்ஸ் எடுத்து வச்சு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தமிழ் வாங்கிக்கிறாங்க. ஆதி வாங்க மாட்டேங்கிறாங்க. பாரதி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம், படிச்சுக்கிட்டு இருக்கோம், இப்போ கொண்டு வந்து நீங்க இந்த ஜூஸ் எல்லாம் கொடுக்கலாமா, குடும்பம் கொண்டு போங்க, அதையும் நீங்க ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க அதே அப்படின்னு சொல்றாங்க பாரதியும். அதுக்கப்புறம் சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அப்பா நீங்க என் அப்பா மாதிரியே இல்லை, வேற மாதிரி இருக்கீங்க, வேற லெவல் போங்க. அப்புறம் ஆதி நான் சும்மாவா அப்படின்னு சொல்றாங்க. நம்பிட்டோம் நம்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஆதி சொல்றாரு, இங்க பாருங்க எல்லாரும் என்ன இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா, டியூஷன் நடந்துட்டு இருக்கு, நான் டியூஷன் மாஸ்டர், நான் வேற ஒரு அவதாரம் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு ஆதி. நான் தான் மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு தமிழ் சொல்றாங்க, விஜய் படத்துல வர்ற மாஸ்டர் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. கிளாஸ கவனி கிளாஸ கவனி முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ஆதி. அப்புறம் சம்ஸ் எல்லாம் நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்பா சூப்பரா சொல்லி கொடுத்தீங்கப்பா, இந்த ட்ரிக்கை வச்சு மற்ற சம்ஸ் எல்லாம் நான் போடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இருக்கிறதுலே வச்சு மேக்ஸ் தான் தமிழ் ரொம்ப ஈஸியானது, சின்ன ட்ரிக்ஸ் தெரிஞ்சா போதும், நம்ம சென்டம் தான் அப்படின்னு சொல்றாங்க. என் மற்ற சம்லாம் என் ஹோம்ஒர்க்லாம் என்னோட ரூம்ல போய் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ வந்து எப்படி அப்படின்னு கேட்குறாரு ஆதி. அதுக்கு பாரதி சொல்றாங்க, ஏன் ஆதி இந்த குறும்புத்தனம் இதெல்லாம் இந்த 2 நாள்ல என்ன ஆச்சு, ஏன் இந்த 2 நாள் அப்படி இருந்தீங்க? ஐயோ பாரதி அதை பத்தியே பேசாதீங்க பாரதி, இங்க பாருங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியோட கணத்துல முத்தம் கொடுத்துட்டு அங்கிருந்து போறாரு. பாரதி யோசனை பண்றாங்க, இவ்வளோ சந்தோஷமா இருக்காரு, எப்பயுமே இப்படிதான் இருப்பாரு, ஆனா டூர் போயிட்டு வந்தப்போ நல்லா தான் இருந்தாரு, ஆனா அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த பின்னாடி தான் இது மாதிரி பிரச்சனை, ஸோ ஹாஸ்பிட்டலில் தான் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அங்கே போய் என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு யோசனை பண்றாங்க பாரதி. அடுத்தது ஸ்வேதா என்ன பண்றாங்கன்னா அந்த வக்கீலை கூட்டிட்டு வந்திருக்காங்க. டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ கரெக்டாக இருக்கா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே அறிவு சாரதா 2 பேர் வர்றாங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க, எதுக்கு வக்கீலை வர சொன்ன ஸ்வேதா அப்படிங்க. மேடம் நீங்க தான் வர சொன்னீங்கன்னு ஸ்வேதா மேடம் சொன்னாங்க மேடம் அப்படின்னு சொல்லி வக்கீல் சொல்றாரு. இதை கேட்டுட்டு என்ன ஸ்வேதா இதெல்லாம், அதான் நீங்க தான் வர சொன்னீங்க, என்ன நான் வர சொன்னேன்னா? ஆமா சொத்தெல்லாம் எழுதி தரேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு இப்ப என்ன அவசரம் ஸ்வேதா? அக்கா நீ தானக்கா சொன்ன சொத்தெல்லாம் எழுதி தரேன்னு சொல்லி. அறிவு நீயும் ஏன்டா புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க ஸ்வேதா? எதுக்கு ஸ்வேதா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க ஸ்வேதா? இவ்வளோ அர்ஜென்டா இதெல்லாம் எதுக்கு பண்ணணும் இப்போ? அத்தை இவ்வளோ அர்ஜென்டா பண்ணலைன்னா நீங்க தான் என் தலையில மிளகா அரைச்சிடுவீங்களே. அதுக்கப்புறம் நீங்க சொல்ற மாதிரி நான் கேட்டேன்னு வச்சுக்கோங்க அத்தை, கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்லுவீங்க. பொறுமையாரு பொறுமையாருன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. ஒரு கட்டத்துல நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, ஆதி என் வாரிசு, அவனுக்கு சொத்து வேணும், அதுக்கப்புறம் அவன் பொண்டாட்டி அவ என் மருமகள்ல, அவளுக்கும் ஒரு சொத்து கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லுவீங்க. அப்புறம் என்னை ஏமாத்துவீங்க. நான் காதுல ரிங்கு சுத்திட்டு அலையிறதா? ஏய் அறிவு என்ன இப்படி பேசிட்டு இருக்கா இவ? அக்கா அவன் ஒழுங்கா தானக்கா கரெக்டா பேசுறாக்கா, இதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க தானே சொன்னீங்க. அத்தை அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க இருங்க, நான் சொல்றத முதல்ல கேளுங்க. நீங்க முதல்ல ஆதி தான் உன் புருஷன், ஆதி தான் என் புருஷன்னு சொல்லி சின்ன வயசுல இருந்தே என்னை வளர்த்திட்டு இருந்தீங்க. அப்புறம் என்னடானா இந்த சொத்தை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸை பார்த்துக்கோன்னு சொன்னீங்க. கடைசியில என்னாச்சு? அந்த ஆஃபீஸை நானா பார்த்தேன். கரெக்டா பாரதி வந்து அங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா. இப்போ என்ன நான் அவ கூட சொம்ப தூக்கிட்டு அலையிறதா அப்படின்னு நக்கலா கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பயங்கர கோவப்படுறாங்க சாரதாவும். அறிவு இது கொஞ்சம் கூட சரியில்லை. அக்கா என்ன சரியில்லை? நீ தானே சொத்தை எழுதி கொடுக்குறேன்னு சொன்ன, சொத்தை எழுதி கொடு, இதுல என்ன தப்பா இருக்கு? இப்ப எழுதி கொடுத்தா என்ன, அப்புறம் எழுதி கொடுத்தா என்ன? ரெண்டு பேரும் என்னடா பேசி வச்சுட்டு செய்யறீங்களா? ஆமாக்கா பேசி வச்சுட்டு தான் செய்யறோம். அதுக்கு என்ன இப்போ? நானும் ஒன்னு நம்பி என் வாழ்நாள் ஃபுல்லா கழிச்சிட்டேன்க்கா. நீயும் இப்படி ஆசை காட்டி ஆசை காட்டி கடைசியில மோசமே பண்ணிட்ட. என்னால நீ வேண்டான்னு சொன்ன என்னால எல்லாம் இவ்வளவு சமாளிக்க முடியாது. அப்புறம் அவ சொன்னதுக்கு உத்தரவாதம் நான் சொல்ல முடியாது, அதாவது பாரதி கிட்ட சொல்றதை என்னால தடுத்து நிறுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்ப என்னதாண்டா பண்ண சொல்ற? வேற என்னக்கா சொத்தெல்லாம் அவ பேர்ல எழுதி வச்சிரு. சரி எழுதி வைக்கிறேன் வக்கீல் சார், எல்லாமே டாக்குமெண்ட்லாம் கொண்டு வந்துட்டீங்களா? எல்லாமே பக்காவா கொண்டு வந்தாச்சு மேடம் அப்படின்னு சொல்றாங்க. சூப்பர், இதுதான் ஏன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஸ்வேதா. நாளைக்கு எல்லாரும் கரெக்டா ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் அங்கிருந்து போயிடுறாரு. மா எதுக்குமா வக்கீல் வந்துட்டு போறாரு அப்படின்னு கேக்குறாரு ஆதி. அதுக்கு மாமா நான் சொல்றேன் மாமா அப்படிங்கும்போதே ஸ்வேதா நீ கொஞ்சம் இரு, மாப்பிள்ளைக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, இந்த சொத்து முழுவதும் ஸ்வேதா பேர்ல அக்கா எழுதி வைக்கிறாங்க. என்னது அம்மா எழுதி வைக்கிறாங்களா? இல்லை இல்லை, இது கண்டிப்பா அம்மா எடுத்த முடிவு கிடையாது மாப்பிள்ள, அம்மா தான் எடுத்தாங்க. வேணாலும் உங்க அம்மாட்ட கேட்டு பாருங்கம்மா, என்னம்மா சொல்றாங்க அவங்க? ஆமா ஆதி, நான் தான் சொத்தெல்லாம் எழுதி வைக்கிறேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க சாரதா. எனக்கு தெரிஞ்சு போச்சுமா, இது எல்லாத்துக்கும் காரணம் இவ தான், இவ மிரட்டுறனால தான் நீங்க சொத்தெல்லாம் எழுதி வைக்கிறேன்னு சொல்றீங்க. இங்க பாருடி, நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆனா நாங்க சொத்தை எழுதி வைக்க முடியாது, முடியாதுன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்றாரு ஆதி. மாமா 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 கூல் கூல் மாமா, ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? சிம்பிள் மாமா, நீங்க சொத்தை எழுதி வைக்கலைன்னா பாரதி கிட்ட போய் உண்மையை சொல்லுவேன், பாரதி இப்பவே இங்க இருந்து கிளம்பிடுவாங்க. எப்படி உங்களுக்கு யோசனை? மாமா நான்லாம் காதலுக்காக என்னென்னமோ உங்களுக்கு செஞ்சேன், ஆஃப்டர் ஆல் இந்த சொத்தை நீங்க பாரதிக்காக விட மாட்டீங்களா? உங்க அன்பு மனைவி, ஆசை மனைவி, ரொம்ப உங்களை அக்கறையை பாத்துக்கிற மனைவிக்காக இந்த சொத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்களா? ஏ ஸ்வேதா, நீ ஓவரா பேசிட்டு இருக்க ஸ்வேதா. மாமா மாமா நீங்க குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்கீங்க மாமா, சொத்தை என்கிட்ட கொடுக்கலன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சாரதா வந்து ஆதி கிட்ட சொல்றாங்க, ஆதி வேண்டாம் ஆதி, எனக்கு உன்னோட வாழ்க்கை தான் முக்கியம் ஆதி, நீ நல்லா இருக்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், சொத்து தானே ஆதி, போனா போயிட்டு போகுது விடு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து சொல்றாங்க ஸ்வேதா, மாமா அன்னைக்கு நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்களே மாமா, ஞாபகம் இருக்குதா? இந்த விஷயத்த பாரதி கிட்ட நாங்க சொன்னோம்னா எங்களை வீட்டை விட்டு அனுப்பிச்சு விட்டுருவேன்னு சொன்னீங்களே மாமா. சொத்தெல்லாம் என் பேருக்கு வந்த பின்னாடி நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா மாமா? உங்களை எல்லாத்தையும் இந்த வீட்டை விட்டு அனுப்ப போறேன். என்ன பண்ணுவீங்க? கணக்கு சரியா போயிடுச்சா? கூட்டி கழிச்சு பாருங்க, எல்லாம் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஸ்வேதா. இதை கேட்டுட்டு செம்ம கோவம் வருது ஆதிக்கு. எதுவுமே பேசல, அங்கிருந்து கோவமா போயிடுறாங்க ஆதி. அதான் அப்புறம் கொஞ்சம் ரெடியா இருங்க, நாளைக்கு காலையில நம்ம ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்ப போலாம் அப்படின்னு அங்கிருந்து போயிடுறாங்க ஸ்வேதா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாரதி பெட்ரூம்ல கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. ஆதி வர்றாரு. பாரதி பாரதி அப்படின்னு கூப்பிட்டு வர்றாரு. பின்னாடி அந்த கதவுக்கு பின்னாடி இருந்து பாரதி வந்து அப்படியே இவர் கூப்பிடுறாங்க. அப்புறம் பாரதியை ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து பாரதி சொல்லிட்டு இருக்காங்க, இந்த குறும்பெல்லாம் 2 நாளைக்கு முன்னாடி எங்க போச்சாமா? பாரதி அதை விடுங்க பாரதி, நல்லா நானும் 2 நாள் கோவப்படுறேன், ஓகே கோவப்படுங்க, நான் வெயிட் பண்றேன் அப்படிங்கிறாங்க. என்னது இது உடனே இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் 2 பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ பாரதி உங்ககிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா? ஒண்ணு இல்லை, நிறையாவே கேளுங்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல பாரதி, ஏன் என்ன லவ் பண்ணீங்க? நான் எங்க உங்களை லவ் பண்ண, நீங்க தான் துரத்தி துரத்தி என்ன லவ் பண்ணீங்க. நீங்களும் நானும் சந்தோஷமா வாழணும், அப்புறம் தமிழை படிக்க வைக்கணும், நல்லா பெரிய ஆளாக்கணும், நம்ம தொடர்ந்து சந்தோஷமா லவ் பண்ணிட்டு சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்றாங்க பாரதி. அப்பனா இதுல எதுலையுமே பணம் வரலையே பாரதி. அது பணம் எதுக்கு ஆர்த்தி? ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் நல்லா லவ் பண்ணணும், ஒருத்தர் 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 ஒருத்தருக்காக விட்டு கொடுக்கணும், ஒருத்தர் ஒருத்தருக்காக வாழணும், இதுதான் வாழ்க்கை ஆதி. அப்போ பணம் தேவையில்லைன்னு சொல்றீங்களா பாரதி? ஆதி, நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறது ஆடம்பரமான வாழ்க்கை ஆதி, இது இல்லாம கூட நம்மளால வாழ முடியும், ஒருத்தர் ஒருத்தர் சந்தோஷமா வாழலாம் ஆதி. இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை ஆதி. ஒரு குடும்பத்துல சந்தோஷமும் நிம்மதியும் ஆரோக்கியமும் இருந்தா அவன் தான் கோடீஸ்வரன். அப்ப பாரதி, பணம் இல்லாமே உங்களால வாழ முடியுமா பாரதி? பணம் வேண்டாங்கிறீங்களா? என்ன ஆதி, மத்தவங்க கேக்குற மாதிரி நான் உங்களை பணத்துக்காக கல்யாணம் பண்ண நினைச்சீங்களா? சேச்சா இல்ல பாரதி, சும்மா கேக்குறேன். இங்க பாருங்க ஆதி, இது எதுக்காக கேக்குறீங்கன்னு நீங்க முதல்ல சொல்லுங்க. எனக்கு இந்த ஆடம்பரம் வாழ்க்கை பிடிக்கல பாரதி, நார்மலான ஒரு லைஃப் வாழணும் அப்படின்னு நினைக்கிறேன் பாரதி. அதே நீங்க என்ன சொல்றீங்க? ஆமா பாரதி, சொத்தை ஃபுல்லா ஸ்வேதா பேர்ல எழுதி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். இது என்னோட முடிவு இல்ல, அம்மாவோட முடிவு. அம்மா வந்து ஸ்வேதாக்கு வாக்கு கொடுத்தாங்க, அது நடக்கல. அதனால அவங்க ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு பிராயச்சித்தமா தான் ஸ்வேதாக்கு சொத்தை ஃபுல்லா எழுதி வைக்கிறோம்னு முடிவு பண்ணிட்டோம். இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க பாரதி அப்படின்னு கேக்குறாங்க. அதை நீங்க சொல்றதை என்னால் நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது ஆதி. அம்மா எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது ஆதி. அதே சொத்தெல்லாம் இருந்துட்டு போகுது, நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை நம்ம வாழணும் ஆதி. அதில் தான் த்ரில்லிங்கே இருக்கு. இந்த ஆடம்பரமான வாழ்க்கையில நமக்கு தேவையே இல்ல ஆதி. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம லைஃபை சந்தோஷமா வாழணும். இந்த சொத்தனை இது மாதிரி 2 மடங்கு சொத்தை நம்ம சம்பாதிக்கலாம் ஆதி, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க பாரதி. அப்புறம் ஆனா இன்னொரு கண்டிஷன் அப்படின்னு பாரதி சொல்றாங்க. என்ன பாரதி? ஆனா அத்தை நம்ம கூட தான் இருக்கணும் சொல்லிருங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதை கேட்டோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாரு ஆதி. எனக்கு உங்களை நினைக்கிறப்போ ரொம்ப பெருமையா இருக்கு பாரதி, இதை நான் அம்மா கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு ஆதி. இதோட இந்த எபிசோட் முடியுது.